Hi hello kutty story viewers, நான் உங்கள் kutty story Bharani பேசுகிறேன். இன்னைக்கு நாம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வாரி கிடா விருந்து ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் தான் வந்திருக்கோம். இந்த கடை எங்கே பார்த்தீங்கன்னா லொக்கேட்டாக இருக்குன்னா சங்ககிரிலேருந்து எடப்பாடி போகிற ரோட்டில் குப்பனூர் பைபாஸ் கிட்டே பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலே வந்து நம்ம கடை வந்து லொக்கேட்டாக இருக்குது. ஸோ இந்த கடையில் நிறையா விதமான ஆஃபர்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. சரி, நிறைய ஸ்பெஷல் போயிட்டு இருக்கு. சரி, என்னங்கிறத நம்ம உள்ளே போய் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா முன்னாடியே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் வசதி இருக்குது. ஸோ இங்கே முன்னாடியே நிறுத்திக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா உள்ளேயும் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் இருக்குது, உள்ளேயும் நிறுத்திக்கலாம். ஸோ பைக் வசதி எல்லாமே இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போக ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஒரு ஃபேமிலியாக வரீங்க, குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரணும்னாலும் வரலாம். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான விளையாட்டு இடமெல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு 10 விளையாட்டு இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் குழந்தைங்களை விட்டு விளையாட வச்சுக்கலாம். வாங்களேன் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன் என்னென்ன இருக்குன்னு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்கள வந்து இப்படி உட்கார வச்சுட்டு இப்படி நம்ம தூரி மாதிரி ஆட்டி விட்டு விளையாடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சீசா இருக்குது. இந்த பக்கம் ஒருத்தர் இந்த பக்கம் ஒருத்தர் உட்கார வச்சுக்கிட்டு இப்படி நம்ம விளையாடலாம். ஸோ நாம சின்ன வயசுல நாம் விளையாண்டுருப்போம். ஸோ அதே மாதிரி வந்து அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்க்கிள் விட்டு விளையாடலாம். அப்புறம் அந்த குதிரையில இப்படி உட்கார வச்சு இப்படி ஆட்டலாம். என்னடா இவன் ஆட்டி காட்டுறான்னு நினைக்க வேணாம், ஏன்னா சில்ட்ரன்ஸ் ஒன்லி போட்டிருக்காங்க, நாம சில்ட்ரன்ஸ் கிடையாது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பெய்டு.